வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. தமிழக முதலமைச்சர் அவர்களால் நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்ததை முன்னிட்டு நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்கள் கலந்து கொண்டார். தென்னைக்கல்லில் அதிகபட்சமாக 8.1 விழுக்காடு மட்டுமே எத்தில் ஆல்கஹால் இருக்க வேண்டும் என்று நிர்ணயித்து 2007ஆம் ஆண்டு கேரள அரசு வெளியிட்ட அரசாணையை ரத்து செய்தது உச்சநீதிமன்றம். பீகாரில் நீக்கப்பட்ட 65 லட்சம் வாக்காளர்களின் விவரங்களை டிஜிட்டல் வடிவத்தில் 3 நாட்களில் வெளியிட உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவு. மாவட்ட வாரியாக நீக்கப்பட்ட வாக்காளர்களின் விவரம் வெளியிடப்படும் என தேர்தல் ஆணையம் உறுதி. இந்தியாவுக்கு ஏற்கனவே 50 விழுக்காடு வரி விதிக்கப்பட்டுள்ள நிலையில் புதின் ட்ரம்ப் பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தால் கூடுதல் வரி விதிக்கப்படும் என அமெரிக்க நிதிச் செயலர் கடும் எச்சரிக்கை. அலாஸ்காவில் ட்ரம்ப் புதின் பேச்சுவார்த்தை நாளை நடைபெறவுள்ளது. 79வது சுதந்திர தினம் நாளை கொண்டாடப்படுவதையொட்டி நாட்டின் முக்கிய இடங்களில் பலத்த பாதுகாப்பு. டெல்லியில் ட்ரோன் எதிர்ப்பு அமைப்புகள், அதிநவீன சிசிடிவிகள், முக அடையாளத்தை காணும் தொழில்நுட்பம் மூலம் தீவிர கண்காணிப்பு. வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தத்தில் ஆதார் அட்டையையும் அடையாள ஆவணமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என தேர்தல் ஆணையத்திற்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு. தேர்தல் ஆணையத்தின் பணிகள் வாக்காளர்களுக்கு வசதியாகவும் சிரமத்தை ஏற்படுத்தாத வகையிலும் இருக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் வலியுறுத்தல். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை தலைமை செயலகத்தில் திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் என். திருக்குமரன், தென்னிந்திய ஆலைகள் சங்கத்தின் தலைவர் KS Sundararaman, Karur ஜவுளி உற்பத்தியாளர் ஏற்றுமதியாளர் சங்கத்தின் தலைவர் பி. கோபாலகிருஷ்ணன், ஆடை மற்றும் கைத்தறி ஏற்றுமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் அஜய் அகர்வால், இந்திய கிரானைட் மற்றும் கல் தொழில் கூட்டமைப்பு துணைத் தலைவர் என். அசோகன், வேதியியல் தொழில் சங்கத்தின் முன்னாள் தலைவர் எஸ். இளநாகை, இந்திய ஏற்றுமதி அமைப்புகளின் கூட்டமைப்பு மண்டல தலைவர் பி. கோபாலகிருஷ்ணன், தோல் ஏற்றுமதி கவுன்சில் தெற்கு மண்டல தலைவர் தா. அப்துல் வஹாப், இந்திய பொறியியல் ஏற்றுமதி மேம்பாட்டு கவுன்சில் மண்டல இயக்குனர் ராஜகோபால் ராவ், இந்திய கடல் உணவு ஏற்றுமதி சங்கத்தின் செயலாளர் முகமது ஆத்திப், இந்திய வாகன உதிரிபாக உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஸ்ரீராம் விஜி, ரத்தின கற்கள் மற்றும் நகை ஏற்றுமதி மேம்பாட்டு கவுன்சில் ஒருங்கிணைப்பாளர் கே. சீனிவாசன் ஆகியோர் சந்தித்து கைத்தறி உள்ளிட்ட பல்வேறு பொருட்களின் ஏற்றுமதிக்கு அமெரிக்க அரசு அதிக வரி விதித்துள்ளதால் ஏற்றுமதியாளர்களுக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் குறித்து எடுத்துரைத்து தேவையான உதவிகளை வழங்கிடுமாறு கோரிக்கை மனு அளித்தனர். இச்சந்திப்பின் போது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் முனைவர் TRP ராஜா, சட்டமன்ற உறுப்பினர் ER Eswaran, தலைமைச் செயலாளர் முருகானந்தம், நிதித்துறை முதன்மைச் செயலாளர் உதயச்சந்திரன், முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை செயலாளர் we Arun Rai, Tamil Nadu தொழில் வழிகாட்டி நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குனர் மற்றும் தலைமைச் செயல் அலுவலர் மருத்துவர் தாரேஸ் அகமது மற்றும் அரசு உயர் அலுவலர்கள் உடனிருந்தனர். பாகிஸ்தான் ராணுவத்தின் போர் திறனை மேலும் மேம்படுத்த ராணுவ ஏவுகணை படை என்ற தனி ராணுவ பிரிவை உருவாக்குவதாக அந்நாட்டு பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அறிவிப்பு. இந்தியாவுடனான சமீபத்திய மோதலின் எதிரொலியால் ஏவுகணை திறனை அதிகரிக்க பாகிஸ்தான் திட்டம். டெல்லியில் தெருநாய்களை பிடித்து காப்பகங்களில் அடைக்க வேண்டும் என்ற உத்தரவுக்கு எதிரான மனு தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்தது உச்சநீதிமன்றம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.